ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் விதி என்பது கஷ்டம்தான் என்று சொல்பவர்களிடம் சொல். என்னுடைய அம்மா வாராகி இருக்கையில் எந்த துன்பமும் வராது என்று சொல். விதியையும் மாற்றுவேன், உன்னுடன் இருக்கும் கஷ்டத்தையும் நான் போக்குவேன், உன்னை உயர்த்தி அமர வைப்பேன், உயர்த்துவேன். தைரியமாக இரு தங்கமே. இந்த வாராகி இருக்கும் பொழுது உன்னை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. ஆயிரம் பேர் ஆலோசனை சொன்னாலும் உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே செய். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதற்கு மட்டுமே நீ வழிவகுத்து செய்யலாம். மற்றவர்கள் சொல்கிறார்கள், மற்றவர்கள் இதை செய்ய சொல்கிறார்கள் என்பதற்கெல்லாம் நீ செய்யவே கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் நான் ஒப்படைத்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் அதை நீ பார்த்து கொள்ள வேண்டாம். அடுத்தவர் கையில் கஷ்டம் வந்த பிறகோ சந்தோஷம் வந்த பிறகோ ஒப்படைக்க கூடாது. அது ஒன்றும் விளையாட்டு பொருள் அல்ல உன்னுடைய வாழ்க்கை. செய்துதான் பார்ப்போமே, இவரிடம் கொடுத்துதான் பார்ப்போமே, கிடையவே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் முடிவெடுப்பதும் சந்தோஷமாக இருப்பதும் அனைத்துமே உன்னுடைய கையில் இருக்கிறது. யாருக்காகவும் எதற்காகவும் உன்னுடைய சந்தோஷத்தை எப்பொழுதும் விட்டு கொடுத்து விடாதே. உனக்கு ஒரு செயல் செய்தால் நன்றாக இருப்போம் என்று தோன்றும். ஆனால் ஒருவன் வேண்டாம், நான் சொல்வதை செய் என்று சொன்னால் செய்யாதே. உனக்கென்ன பிடிக்குமோ அதை செய். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாய். உனக்குத்தான் வாழ்க்கை, அடுத்தவனுக்கு அடுத்தது வாழ்க்கை அவனுக்கு இருக்கு. ஆனால் உனக்கிருப்பது ஒரு வாழ்க்கை, அதில் நீ சந்தோஷமாக வாழ்ந்து வா. எல்லா விஷயமும் நான் உனக்கு அமைத்து தருகிறேன். காலங்கள் ஒன்றும் முடியவில்லை, நகர்ந்து கொண்டே இருக்கிறது மெது மெதுவாக. சீக்கிரமாக வந்து காலத்தை பிடித்து கொண்டு முன்னேற வா. நான் உனக்காக கையை கொடுக்கிறேன், பிடித்து நீ மேலே மேலே ஏறி சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் இந்த வாராகி உன் அருகிலேயே இருப்பேன். கவலை வேண்டாம். ஜெய் வாராகி.